உலகத்தையே அதிர வைத்த சம்பவம், தலைகுனிந்த அமெரிக்கா! இஸ்ரேலின் மிரட்டலால் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் வெளியேறிய ஒரு மருத்துவமனையில் ஒரு வாரத்திற்கு பிறகு பச்சிளம் குழந்தைகளின் அழுகிய உடல்கள் மீட்கப்பட்ட சம்பவம் உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. காசா சிட்டியில் உள்ள அல் நஸ்ர் மருத்துவமனை மீது குண்டு வீச உள்ளதாகவும் உடனடியாக மருத்துவர்கள், செவிலியர்கள் வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் மிரட்டல் விடுத்துள்ளது. அதே நேரம் அந்த மருத்துவமனையில் குறைமாத குழந்தைகள் அனுமதிக்கப்பட்டு இன்குபேட்டரில் வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துள்ளது. ஆனால் குழந்தைகளை அப்படியே விட்டுவிட்டு உடனே வெளியேறுமாறு இஸ்ரேல் படை எச்சரிக்கை விடுத்துள்ளது. குழந்தைகளுக்கு இன்குபேட்டர், ஆக்சிஜன் சப்ளை மற்றும் மருத்துவ உதவிகள் தேவைப்படும் என்பதால் அவர்களை வெளியே எடுத்துச் செல்ல முடியாத நிலையில் மருத்துவர்கள், செவிலியர்கள் மட்டும் வெளியேறியுள்ளனர். அப்பகுதியில் தீவிர சண்டை நடைபெற்றுள்ளது. பிறகு ஒரு வாரம் கழித்தே அந்த மருத்துவமனைக்குள் செல்ல முடிந்துள்ளது. அப்போது சென்று பார்த்தபோது மருத்துவ படுக்கைகளில் அழுகிய நிலையில் 4 குழந்தைகளின் உடல்கள் இருந்துள்ளன. இது குறித்த வீடியோக்களை அல் ஜசீரா மற்றும் அரபு ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. அந்த காட்சிகள் இஸ்ரேலின் அரக்கத்தனத்தை உலக அரங்கில் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. மேலும் இது குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மில்லரிடம் செய்தியாளர்கள் சரமாரி கேள்விகளை எழுப்பினர். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீர்களா? இது இனப்படுகொலை இல்லையா என்று கேள்வி எழுப்பினர். இதற்கு மில்லர் தனது பதிலில் கூறுகையில், இது ஒரு மாபெரும் மனிதநேய துயரம். இது அந்த குழந்தைகளுக்கு ஏற்பட்ட துயரம், அந்த குழந்தைகளின் பெற்றோருக்கு ஏற்பட்ட துயரம், பாலஸ்தீனியர்களுக்கு ஏற்பட்ட துயரம், ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் ஏற்பட்ட துயரம். இதனால் தான் பொதுமக்கள் கொல்லப்படக்கூடாது என நாங்கள் கூறி வருகிறோம். இது பற்றி இஸ்ரேலிடம் சத்தமாகவும் தெளிவாகவும் கூறி வருகிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.